Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற சின்ன சின்ன ஷார்ட் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியுங்க. ஃபஸ்ட்டு நாம் மீனில் உள்ள வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக கட் பண்ணி வாஷ் பண்ணி கொண்டு வரலாங்க. மீன் குழம்புக்கு தேவையான மசாலா பார்க்கலாங்க. தேங்காய் துரு வச்சுருக்கேங்க. மிளகுத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பெரிய சீரகம், சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இரண்டு ஸ்பூன் மிளகு, இரண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெரிய சீரகம் எடுத்துக்கோங்க. அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கீங்க. நான் பச்சை தண்ணியில் தான் புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இது நாம் வடிகட்டி எடுக்கலாங்க. இப்போ நாம் தேங்காய் மசாலா எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்ல மை மாதிரி அரைச்சி கொண்டு வரலாம். மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்றவாறு மீனை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மசாலா ஆட்டு வச்சுருந்தோம் இல்லை மை மாதிரி அதை இதில் சேர்க்கலாம். மீன் குழம்புக்கு மசாலா எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் நல்லா மை மாதிரி அரைச்சி எடுக்குறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு அதிகம் கம்மி அதுக்கேற்றவாறு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்க்கலாங்க. உப்பு சேர்க்கலாம். தேவையான அளவு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டோங்க. குழம்பு கொஞ்சம் சூடாகட்டுங்க. சூடான பிறகு நாம் கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி, பச்சை மிளகாய், மாங்காய் எல்லாம் சேர்க்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, மாங்காய் எல்லாம் சேர்க்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. மீன் குழம்பு எவ்வளோ தூரத்துக்கு நல்லா கொதிக்குதோ அதுக்கேற்றவாறு நல்ல சுவை இருக்குங்க. மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ கரண்டியை வச்சு மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போமே வாசனை வர தொடங்கியாச்சுங்க. நான் சொன்னது மாதிரியே நீங்கள் செய்யுங்க. மீனுக்கு ஏற்றவாறு மசாலா எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து மீன் குழம்பு வைங்க, அவ்வளவு ருசியாக இருக்குங்க. மீன் குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நாம் போட்டு அந்த ஃப்ளேவர் எல்லாமே மீனில் இறங்கணுங்க. ஸோ நல்லா கொதிக்கட்டும். அப்போந்தாங்க மீனெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. மீனெல்லாம் வெந்தியாச்சுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க. அவ்வளவுதாங்க. ஈஸியான முறையில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன் குழம்பு எப்படி செய்வான்னு காமிச்சு தந்துட்டேங்க.